அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாக இன்றைக்கி கூட ஒரு கவிதை ஒன்று படித்தேன். அந்த கவிதையில் ஒரு பெரிய கவிஞர் ஒருத்தர் சொல்கிறாரு, பெண்ணே நீ அடுப்பங்கரையை விட்டு வெளியில் வா அப்படின்னு சொல்கிறார். உடனே நான் கொஞ்சம் அதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். நிறைய பேர் சொல்கிறதையும் நான் வந்து கேட்குறேன், அடுப்பாங்கரையை விட்டு முதல்ல பொம்பளைங்க வெளியில் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெண்ணுக்கும் அடுப்பாங்கரைக்கும் எப்படி சம்பந்தம் வந்தது? எப்படி அதை விட்டுட்டு அவள் வெளியில் வர்றது? அப்போ அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக வேற ஒருத்தர் வேணும் இல்லையா? அது யார்? அவங்கள நாம் எப்படி முடிவு பண்ணுறோம் அப்படிங்கிற எத்தனை கேள்விகள் அதில் நமக்கு தொக்கி நிற்கிது. அந்த மாதிரி எனக்கு இன்றைக்கி யோசிக்கும்போது ஒரு நினைவு தோன்றியது. விஞ்ஞானம் எவ்வளவு தான் வளர்ந்தாலுங்க பிள்ளை பெற்றுக்கொள்வது பெண்ணு தான் பெற முடியும். நீங்கள் எத்தனை செயற்கை முறையிலே நீங்கள் வந்து வளர்த்தா கூட இன்றைக்கு வரைக்கும் இன்னொருத்தர் வயிற்றுக்குள்ளே வச்சு தான் அந்த கருவை வளர்த்து குழந்தையாக்கி நம்ம வெளியில் கொண்டு வரோம். அப்போவே அந்த தயாரிப்பு என்பது, சமைத்தல் என்பது உள்ளேயே நிகழ்கிறது, வயிற்றுக்குள்ளேயே நிகழ்கிறது அந்த சமைத்தல் என்பது. இது மாத்திரம் இல்லை, இந்த பாலூட்டிகள் என்று சொல்லக்கூடிய எல்லா உயிரினங்களும், இப்போ கோழி, வாத்து இதெல்லாம் முட்டை போட்டு குஞ்சு பொரிக்குது. அதுங்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த குட்டி போட்டு பால் கொடுக்குது பாருங்க, அந்த பால் கொடுக்கக்கூடிய அந்த மடு, அந்த பகுதி அதெல்லாம் இருக்குதுல்ல, அது பெண்ணுக்கே உரிய ஒன்று. இப்போ பெண்ணை அடுப்பங்கரையை விட்டு வெளியில வா அப்படின்னு சொல்கிறத விட ரெண்டு பேருமா உள்ளே போய் வேலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறது வேற விதம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, எங்கேயாவது நம்ம வெளியில் போனால் தம்பியை கூட்டிக்கிட்டு போ, அக்காவை அழைச்சிக்கிட்டு போ அப்படின்னு தம்பியை சொல்லுவாங்க. ஆனால் அப்போ எங்களுக்கு அது புரியலை. இது வந்து நம்மளை வந்து பெண்ணுன்னா வெளியில் தனியாக போகக்கூடாது, அதுக்காக நம்மளை வந்து இவங்கெல்லாம் அப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க. அப்படி இல்லைங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் புரிஞ்சுது. கூட்டிக்கிட்டு போ கூட்டிக்கிட்டு போன்னு அவங்க சொல்லும் போதெல்லாம், நீ மட்டும் எந்த வேலையும் தனியாக பண்ணாத, உன்னோட கூட ஒரு ஆண் பிள்ளையையும் சேர்த்து அழைத்து கொண்டு போ அப்படிதான் அவங்க சொல்லியிருக்காங்க. நாம் தவறாக அர்த்தம் பண்ணிக்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் நாம் தவறாக அர்த்தம் செய்து கொண்டு ஒரு பெண்ணு வெளியில் போனால் கூடவே அண்ணனை கூட்டிகிட்டு போ, தம்பியை கூட்டிகிட்டு போங்கிறாங்க, எங்கள் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்கிற பெண் குழந்தைகளை நம்ம வந்து பார்க்குறோம் அன்றைக்கி. ஆனால் அது அந்த பொருள் இல்லை என்பது எனக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிச்சது. இல்லை, நீ போகிற இடத்துக்கு அண்ணனை கூட்டிகிட்டு போ, தம்பியை கூட்டிகிட்டு போ, இல்லை அக்காவை கூட்டிகிட்டு போ, தங்கச்சி கூட்டிகிட்டு போ என்று அண்ணன் தம்பியிடமோ அக்கா தங்கச்சியிடமோ சொன்னது எதற்காக என்றால் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்காங்கங்கிறது எனக்கு இன்னைக்கு தெரியுது. சரி, நான் சொல்ல வந்ததை சொல்கிறேன். அடுப்பாங்கரைக்கும் பெண்ணுக்கும் எப்படி சம்பந்தம் ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்கான காரணம் நான் நினைத்து பார்த்த வரைக்கும் எனக்கு இந்த காரணம் தோன்றியது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை சொல்ல ஆரம்பிக்கிறேன்.
பெண் கருவுற்று இருக்கும்போது அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு என்று மருத்துவர்கள் முதற்கொண்டு எல்லாரும் சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நாம் தான் அந்த குழந்தைக்கு வாயாக இருக்கிறோம். நாம் என்னெல்லாம் சாப்பிட்றோமோ அது அந்த குழந்தைக்கு போகுது, வாயாக நாம் இருக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த பிள்ளையை பெற்ற பிறகு குழந்தைக்கு பால் கொடுக்குறோம். அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் ஒத்துக்குமோ, ஒரு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், சில மருந்துகள் அந்த குழந்தை பிறந்த உடனேயே இந்த மருந்து நாட்டு மருந்துன்னு சொல்லிட்டு பிரசவ லேகியம்னு கொடுப்பாங்க. அதில் நாட்டு மருந்து எல்லாத்தையும் போட்டு ஒரு நல்ல தேன், நெய், வெல்லம் எல்லாத்தையும் கலந்து ஒரு லேகியம் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டா குழந்தைக்கு மந்தம் வராது, வாய்வு வராது அப்படின்னு கொடுப்பாங்க. அதையெல்லாம் அம்மா சாப்பிடும்போது அது தாய்ப்பாலோடு சேர்ந்து அந்த குழந்தைக்கு போகுது. இப்போ அம்மா என்ன ஆயிடுறா, அந்த குழந்தைக்கு வயிறாக மாறி போகிறாள். அப்போ முதல்ல பிள்ளையை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அவள் வாயாக இருக்கிறாள். குழந்தை பிறந்த பிறகு அவள் வயிறாக மாறி போகிறாள். அப்போ என்ன பண்றா, தன்னோட குழந்தைக்கு எதையெல்லாம் கொடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னுட்டு அவ கொடுக்க ஆரம்பிக்கிறா. அத்தனையும் தன்னுடைய மார்பகத்திலே அணைத்து கொண்டு அணைத்து கொண்டு கொடுக்கும்போது அந்த பாசம் அங்கே வந்து விடுகிறது. அது இயல்பாக அந்த வயிற்றுக்குள்ள இருந்த அந்த தகதகப்பு, அந்த கணகணப்பு அந்த குழந்தையை அணைக்கும் போது ஏற்பட்டு விடுகிறது. அப்போ இயற்கையே ஒரு பாசத்தை ரெண்டு பேருக்கும் நடுவில் கொடுக்குது. அப்போ அதுக்கப்புறம் அவள் என்ன பண்ணுறா, அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்போது 3 மாதத்து குழந்தைக்கு, 6 மாதத்து குழந்தைக்கு என்ன உணவு கொடுக்கலாம், ஒரு பருப்பு சாதம் கொடுக்கறது, ஒரு சூப்பு வச்சு கொடுக்கறது, ஒரு கேழ்வரகு பாலை எடுத்து கஞ்சி வச்சு கொடுக்கறது, இப்படியெல்லாம் செய்யும்போது தன்னுடைய குழந்தைக்கு எது பிடிக்கும், எதை கொடுத்தால் நலமாக இருக்கும் அப்படின்னு அவளுக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதனால் அவ கொடுக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் அவளே அந்த அடுப்பங்கரையிலே ஒரு மருத்துவராகவே மாறி போகிறாள். இப்போ சளி பிடிக்குதா, என்னென்ன பூண்டு போட்டு தட்டி மிளகு சீரகம் போட்டு ஒரு கஷாயம் வச்சு கொடு, இல்லை ஒரு ரசத்தை வச்சு கொடு, ஒரு திப்பிலியை போட்டு ஒரு ரசம் வச்சு கொடு, ஒரு தூதுவளையை போட்டு ஒரு ரசம் வச்சு கொடு, இது மாதிரியெல்லாம் கொடுத்தா குழந்தைக்கு சளி போகும். அப்படி அப்போ அவள் என்ன பண்ணுறா, ஒரு மருத்துவராக மாறி உள்ளே இருந்து குழந்தையை கவனிக்க ஆரம்பிக்கிறாள். இப்படிப்பட்ட அந்த குழந்தையின் ஒவ்வொரு அணுக்கள் தோறும் வளர்ந்து கொண்டு வரக்கூடிய அந்த பெண் தான் இதையெல்லாம் யோசிக்கும் ஆற்றல் இயல்பிலேயே பெற்றிருக்கிற காரணத்தினாலே தான் அவள் அடுப்பங்கரையில் இருக்கா. அப்போங்க இந்த இன்னும் சில பேர் கூட சொல்லுவாங்க, பெத்தாதான் பிள்ளையா அப்படின்னா, ஆமாம், பெறும்போது தானே அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது வாயாகவும் பெற்ற பிறகு வயிறாகவும் இருக்கக்கூடிய நிலை வந்து தான் பெறும் பிள்ளையின் இடத்திலே உண்டாகும். ஆனால் தத்து எடுக்கும்போது வேறு விதத்திலே ஒரு செவிலி தாயை போலத்தான் அவ மாறுறா. அதனால் ஒரு நாளும் அவ வந்து பெற்ற தாய் மாதிரி இருப்பதற்கான வாய்ப்பு இயற்கையில் அமைக்கப்படவில்லை அப்படிதான் நான் கருதுறேங்க. அதை தான் உங்கள் எல்லாரோடையும் பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்ல ஆரம்பித்தேன். அதனால் அடுப்பாங்கரையை விட்டு பெண்ணை வெளியிலே வா என்று அழைப்பதை காட்டிலும் ஆணை அடுப்பாங்கரைக்கு போய் அவளுக்கு உதவி செய் என்று சொல்வது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி பெண் குணத்தை விட்டு விட்டு வெளியிலே வா என்று அழைப்பதை காட்டிலும் ஆண்களை நீயும் தாயை போல ஒரு பொறுமையாக இருக்கணும்னு சொல்லி அந்த குணத்தை ஆண்களுக்கு பயிற்றுவிப்பது நல்லது அப்படின்னு நான் வந்து கருதுறேன். ஏன்னா எதையுமே விட்டுட்டு நீ வெளியில வா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து காலம் புதுமை பெண்கள்ங்கிறாங்க, என்னென்னவோ பேசுகிறாங்க, அதுக்கானதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் நேரம் கடக்கின்ற காரணத்தினாலே நான் இத்தோடு நான் வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். Madhisoodiயை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.